மகர ராசி அன்பு சொந்தங்கள் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இத்தனை நாள் எப்படி இருந்தீங்களோ இனி வரக்கூடிய காலகட்டத்துல ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. அதற்கான அத்தியாயம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா புது வருஷ பிறப்பு தாங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க. இவங்களுடைய காலில் விழுந்தா கூட எதிரிகளுக்கு மன்னிப்பே கிடையாது, நீங்க காலி தான். அதிர்ஷ்டமும் ஆபத்தும் நிறைந்தவங்க தான் அந்த மகர ராசிக்காரங்க. ஆபத்து என்ன தெரியுமா? இவங்களை நீங்க வருத்தப்பட வச்சுட்டீங்க, இவங்க கஷ்டப்பட்டுட்டாங்க, ஒரு துளி கண்ணீர் விட்டாலையும் உங்களுக்கு தண்டனை அப்படிங்கிறது கடவுள்கிட்ட இருந்து கட்டாயம் மறுக்காம வந்து சேரும். இப்படி எதிரிகளுக்கெல்லாம் இந்த வருஷத்துல பதிலடி உண்டுங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புது வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு புதுமையான வாழ்க்கையை கொடுக்க போகுது. எப்பயாவது நமக்குன்னு ஒரு நல்ல காலம் வருமானம் எதிர்பார்த்தீங்க இல்லையா, அந்த நல்ல காலம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய தொடக்கம் தாங்க. மகர ராசி இவங்க வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, கல்விமான்னு சொல்ல முடியும். மத்தவங்களால அதிக அளவு பாராட்டப்படக்கூடிய இவங்களாதான் இருப்பாங்க. சிறப்பான அறிவாற்றல் இருக்கும். அது மட்டும் இல்லாம கற்பனை திறமை அபரிவிதமா இருக்கும். இவங்க ஒண்ணு வந்துட்டு எப்ப நடந்தது, ஏன்னா சின்ன பிள்ளை அவங்களுக்கு விவரம் தெரிஞ்சது அப்ப நடந்தது கூட இப்போ வயசான காலத்துல கூட அறுபது வயசானாலும் சரி ஞாபகத்தோட சொல்லுவாங்க, எதையும் மறக்க மாட்டாங்க. கற்பனை திறனும் அதிகமா இருக்கும். சின்ன பிள்ளையில இருந்தே இவங்க உழைப்பு வந்து கத்துக்கிட்டவங்களா இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படியாவது முன்னேறணும்னு உயர்வான எண்ணத்தை வந்து மனசுல வச்சுட்டு இருப்பாங்க. உன்னத நிலையை அடையணுன்றதுக்காக ஐயராம பாடுபடுவாங்க. ராப்பகலா உழைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த மகர ராசிக்காரங்க தான் அதிகமா செய்வாங்க. மழை குலைந்தாலும் சரி இவங்க நிலை குலையக்கூடாது அப்படிங்கிறதுல மனசுக்கு உறுதியை வச்சிருப்பாங்க. எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய வல்லமை இவங்களுக்கு இருக்கு. ஓரளவு பிடிவாத குணமும் இருக்குங்க. சொல்லப்போனா அந்த பிடிவாத குணம் தான் மகர ராசிக்கான பலவீனம்னே சொல்லலாம். இதை மட்டும் கொஞ்சம் தளர்த்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இன்னும் அயராத உழைப்புக்கு உயர்வான நிலையை அடைய முடியுங்க கூடிய விரைவில். உங்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரையும் உங்க வசம் ஈர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அது குடும்ப நிர்வாகத்தெல்லாம் இவங்க தலைமையில இருந்துச்சுன்னா கண்ணும் கருத்துமா எல்லாரையும் அரவணைச்சு பாதுகாத்து வச்சுப்பாங்க. ஆனா எதிரிகளை கூட சமயம் பார்த்து கவுத்து விட்டுருவாங்க, தயங்கவே மாட்டாங்க. சொல்லப்போனாக்கா ஜோதிடம், வாஸ்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல சிறந்த ஞானகர்களாக இவங்க இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் அப்படிங்கிறது எல்லா விதங்கள்லயும் எல்லா விஷயங்கள்லயும் வெற்றி பெறுவீங்க. உற்றார் உறவுக்காரர்கள் உங்களை வந்து உயர்வா பார்க்கக்கூடிய அளவுக்கு, அவங்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு எல்லா விதங்களையும் நன்மைகள் தொடரும். கொக்குக்கு ஒன்றே மதி அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய குறிக்கோளை நோக்கி பயணப்பட போறீங்க. வருமானம் அதிகமா கிடைக்கும். அதோட பிள்ளைகளுடைய நலனுக்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க. சமூகத்துல உங்க பெயர் கௌரவம் கூடும். இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய அளவுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். இத்தனை நாள் எப்படியோ, ஆனா இனி உங்களை சுத்தி நடக்கிற எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்க செயல்பாடுகளை மாத்தி அமைச்சுக்கிட்டு வெற்றி பெறுவீங்க.
உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சின்னதா ஏதாவது கண்ணு உறுத்துற மாதிரி இருந்தா கூட சரி, உடனடியா மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க, சரியாயிடும். இந்த வருஷத்துலயே இது வந்து உங்களுக்கு ரொம்ப விசேஷமான விஷயம்னே சொல்லலாம். என்ன தெரியுமா? உங்களை மனசு புண்படும்படி பேசுறவங்க, உங்களை ஒதுக்கி விட்டவங்க, கேவலமா பேசுறவங்க, டேய் நீ எல்லாம் ஒரு ஆளா, ஏ நீ எல்லாம் ஒரு ஆளாமா, இப்படி எல்லாம் பேசியிருப்பாங்க. உற்றார் உறவுக்காரங்க, நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த காலத்துல வருத்தப்படுவாங்க, அடடா இவங்களே நம்ம இப்படி பேசிட்டோம் அப்படின்னு. அவங்களே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு உங்ககிட்ட நட்பா மாறுறதுக்கு கெஞ்சுவாங்க. இல்லத்துல சிறப்பான வாழ்க்கை சூழல் உண்டாகும். குடும்பத்தோட சுற்றுலா சென்று வரக்கூடிய குதூகலமான காலத்தை அடைய போறீங்க. வருமானம்ங்கிறது இரட்டிப்பாகும். புதுசா வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. உங்க வசதி வாய்ப்புகள் பெருகிக்கிட்டே போகும். உங்களுடைய நீண்ட கால விருப்பங்கள் எல்லாமே இப்ப எளிமையா நடக்கும். உடலும் உள்ளமும் உற்சாகம் அடையும். தொடர்ந்து அதுவும் உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களாம் உயர் அதிகாரி வந்து முழுமையான ஆதரவை கொடுப்பாங்க. மறைமுக வருமானங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தனிப்பட்ட சலுகைகள் கிடைக்கும். பொருளாதார நிலையை வந்துட்டு பெருமளவுல உயர்த்திக்க போறீங்க. வேலை தேடி அலையிறவங்களுக்குலாம் நல்லதொரு வேலை அமையும். குடும்பத்துல குதூகலம் நிரம்பி வழியும். சுப நிகழ்ச்சிகள் இனிமையா நடந்து முடியும். டீம் லீடர் ஆகிறது, மேனேஜர் ஆகிறது, இந்த மாதிரி நிறைய கௌரவ பதவிகள் உங்களுக்கு தேடி வரும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தா கூட சரி, நல்ல முன்னேற்றம் உண்டு. சேமிப்புகள் உயரும், உங்களுடைய வசதி வாய்ப்புகளும் பெருகிக்கிட்டே போகும். நாளுக்கு நாள் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு பெருகிட்டே இருக்கும். வியாபாரத்துல முன்னேற்றமான போக்கு இருக்கும். திருப்திகரமான லாபம் கிடைக்கும். பொருளாதார நிலையில முன்னேற்றம். சேமிப்புகள்ல அசையாத சொத்துக்கள்ல முதலீடு செய்யக்கூடிய அளவுக்கு சேமிப்பு உயரும். வண்டி வாகன வசதிகளை அமைத்துக் கொள்வீங்க. தரமான பொருட்களை கொள்முதல் செய்வதனால வாடிக்கையாளர்கிட்ட திருப்தி கிடைக்கும். அதிக அளவுல எந்த பொருளையும் இருப்பு வைக்காம உடனடியா வந்து சேல்ஸ் ஆகிடும். ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெண்டு மூணு வியாபாரம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னாக்கா ரெண்டு மூணு கிளைகள் தொடங்குவதற்கான வசதி வாய்ப்புகள் உண்டாகும். வாடிக்கையாளரோட எண்ணிக்கை வந்துட்டு அதிகரிச்சுட்டே இருக்கும். வாடிக்கையாளருடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி உங்க செயல்பாடுகள் வந்துட்டு உங்களுடைய முன்னேற்றத்தை மட்டும் இல்லாமல் லாபத்தை அதிகப்படியா உங்களுக்கு சேர்த்து வைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய புதிய வாய்ப்புகள் பெருமளவுல தேடி வரும். அலைந்த நிலை மாறி ஏதோ வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருந்த உங்களுக்கு உங்களை தேடி பல பேர் வரக்கூடிய நிலை உண்டாகும். வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் கரெக்டா தக்க வச்சுக்கோங்க. என்னங்கிறத திட்டம் திட்டு வேலை பாருங்க. உங்களுடைய பொறுப்பு அதிகரிக்கிறதுனால கொஞ்சம் உடல் சோர்வு மட்டும் இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திக்கோங்க. உங்களுடைய திறமைகள் வந்து முழுமையா வெளிப்படுத்துவீங்க. எல்லார்கிட்டையும் நல்ல மதிப்பு இருக்கும், பாராட்டு பெறுவீங்க. உங்களுடைய பெருமை அப்படிங்கிறது உயரத்துக்கு போகும். எல்லார்கிட்டயுமே சுமூகமாக பழகி வருவது ரொம்ப அவசியம். சில வந்து அரசு மற்றும் தனியார் அமைப்புகள்ல விருதுகளுக்கு கூட உங்களுக்கு வந்து பெயரை வந்துட்டு பரிசீலிக்கப்படும். வீடு, வண்டி, வாகன வசதிகள் இது எல்லாமே பெருகுது. குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை வந்து அனுசரணையா இருப்பாங்க. இதன் காரணமா மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையில சாதனை படைப்பீங்க. பாராட்டு பரிசுகளை பெறுவீங்க. பெருமையும் புகழும் அடைவீங்க. பெற்றோர் மற்றும் டீச்சர்ஸ் உடைய பாராட்டுகளை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. அறிவியல், மருத்துவம் இந்த மாதிரியான துறைகள்ல முன்னேற்றத்தை அடைய முடியும். உயர்கல்வி பெற வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். ஒரு சில மாணவர்களுக்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கும் போதே வேலை கிடைச்சிரும். தம்பி படிச்சு முடிச்ச உடனே வந்து என் கம்பெனில சேர்ந்துக்கோப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வரும். திறமசாலிங்க இவங்க, புரியுதுங்களா?
அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகிட்டே போகும். தன்னலமற்ற பணிகள்ல தன்மைகளை புரிந்துகிட்டு செயல்படுவதனால சிறப்பான பதவிகளை அளிக்க தலைமை வந்து முன்வரும். தலைமை மட்டும் இல்லாம தொண்டர்கள் மத்தியிலும் உங்களுடைய மதிப்பு வந்து போற்றி பாராட்டுவாங்க. பொருளாதார வசதி வந்து நல்ல முறையில மேம்பாடு அடையும். வாழ்க்கையில உங்களுடைய அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே இப்போ வந்து அடைய முடியும். மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. பொதுமக்கள் கிட்டயும் சரி உங்களுடைய பெருமதிப்பு அப்படிங்கிறது பெருகிட்டே போகும். அன்பு தொல்லைகளுக்கு ஆளாகுவீங்க. இப்படிலாம் ஒரு வாழ்க்கையான்ற அளவுக்கு. அடுத்து பெண்களை பொறுத்தவரைக்கும் குடும்ப நிர்வாகத்தில் இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். நல்ல முறையில வந்து குடும்பத்தை நடத்திப்பீங்க. நீங்க விரும்பியவர்களை வந்து மணம் செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பெண்களுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணமான பெண்களுக்கு இப்ப வந்து மகப்பேறு பாக்கியம் கிடைக்கும். இதே பெரியவங்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பிள்ளைகள் வெளியில பெருமைக்குரிய பதவிகள் தேடி வரும். சேமிப்புகள் பெருகி மனசுக்கு வந்து மகிழ்ச்சி உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை, சொத்து சேர்க்கைக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா நீண்ட காலமா ஒரு விஷயத்த வந்து நினைச்சிட்டே இருப்பீங்க, இது நடந்தா நல்லா இருக்கும், இது நம்ம செய்யணும், எப்ப இருந்தாலும் நம்ம செய்யணும்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த சிந்தனைகள் எல்லாமே இப்ப வந்து செயல் வடிவத்துல நடக்கும். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். வாகன வசதிகள் பெருகும். மாணவ மணிகளுக்கு சிறப்பான முன்னேற்றம். குடும்பத்தில் திருமணம் சுப நிகழ்ச்சி நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கும் சரி, மகர ராசியில கூட மூன்று நட்சத்திரமும் சரி, பொதுப்படியா சொல்லணும்னாக்கா பரிகாரம் அப்படிங்கிறது பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வர வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். மனசுல தைரியம் அதிகரிக்கும். அதுவே நீங்க தினம் தினம் சொல்ல வேண்டிய மந்திரம்னு பார்த்தோம்னாக்கா ஓம் கம் கணபதியே நமக. இந்த மந்திரத்தை வந்து தினமும் ஒன்பது முறை சொல்லுங்க. வீட்டுல வந்துட்டு ஐந்து முகம் கொண்ட மண் அகல் விளக்குல நெய் விட்டு தீபம் ஏற்ற இன்னும் வெளிச்சமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. உங்களை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஓரைகள் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு, வடக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வளர்பிறைன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க ஞாயிறு, புதன், வெள்ளி. ஓகேங்களா? இதுவே தேய்பிறைன்னு பார்த்தோம்னாக்க ஞாயிறு, வியாழன், வெள்ளி. பிளஸ்ஸான விஷயம் உங்க வாக்கு உண்மை அதிகரிக்கும். மைனஸான விஷயம் என்னன்னாக்கா சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறப்போ கொஞ்சம் சோர்வு உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா எல்லா விதங்கள்லயும் உங்களுக்கு சாதகம் தொடர்ந்து உண்டு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரம் உங்களுக்கு உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக தரக்கூடிய ஆண்டா பிறந்திருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் அதிர்ஷ்டங்களை அள்ளி தரக்கூடிய காலகட்டம். தொழில முன்னேற்றம், வாழ்க்கையில உண்டான சங்கடங்கள் இருந்து விடுதலை, நினைச்ச காரியங்கள்ல வெற்றி, சமுதாயத்துல அந்தஸ்து, இழந்த எல்லாத்தையும் திரும்ப பெறக்கூடிய ஆற்றல், குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும், சொத்து சேர்க்கை உண்டாகும், அனுகூலமான பலன் தொடர்ந்து இருக்கும். குறிப்பா அதிர்ஷ்ட நிலைங்கிறது வெளிநாட்டு தொடர்பு, ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம், இது எல்லாத்துலயுமே அனுகூலமான பலன் உண்டு. சில வந்து தொழில வந்து வளர்ச்சி அடை செய்வீங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் சனி பகவானோட சஞ்சாரம் அப்படின்னு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்குனாக்க முயற்சிகள் எல்லாமே வெற்றி, கடந்த கால நெருக்கடிகள் விலகுது, குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலகுது, புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறுது, அதிர்ஷ்டகரமான பலன்கள் மட்டுமே தொடர்ந்து இருக்கும்.
இவரால முன்னாடி நீங்க எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சீங்களோ அது எல்லாத்தையுமே பா நான் இனிமேல் கொஞ்சம் கஷ்டப்படுத்தலைங்கிற அளவுக்கு விலக்கி வைக்கிறார். நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்குறாரு. வருமானத்தை அதிகரிக்கிறாரு, எதிர்பார்ப்பு பூர்த்தி செஞ்சு கொடுக்குறாரு. புதுசா இடம் வாங்குவீங்க, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள், தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி. இவங்களை தொடர்ந்து சனி பகவான் மட்டும் தான் பண்ணுவாரா, நானும் பண்ணுவேன் அப்படின்ட்டு ராகு கேது பண்றாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா உடல்நிலையில இருந்த சங்கடத்தை ஃபர்ஸ்ட் வந்து சரி பண்றாங்க. தொழில இருந்த தடைகளை சரி பண்றாங்க. தொழில முன்னேற்றம், பணியில உயர்வு, வருமானத்துல நிறைவு, தொட்டதெல்லாம் வெற்றி. இந்த நிலையை உண்டாக்கி வச்சுட்டு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க. துணிச்சலா செயல்படுவீங்க, நினைச்சதை சாதித்துக் கொள்ளக்கூடிய நிலையை ஏற்படுத்துறாங்க. அந்தஸ்தையும் செல்வாக்கையும் உயர்த்தி பிடிக்கிறாங்க. இவங்களை தொடர்ந்து குரு பகவான் என்ன பண்றாருன்னா வாழ்க்கையில முன்னேற்றம், பொன் பொருள் சேர்க்கை, குடும்பத்துல சுப நிகழ்ச்சி, புதுச தொழிலு முயற்சி, பதவி உயர்வு, விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம், சமூக அந்தஸ்து, இது எல்லாத்தையும் கடகடகடன்னு இவரு லிஸ்ட் போடுறாரு. நான் இதெல்லாம் கொடுக்குறேன்பா அப்படின்ற மாதிரி. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்க நன்மைகள் அதிகமா கிடைக்கிறது இவரால. ஒரு எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யறாங்க. அரசியல்வாதிகள் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். குரு, ராகு, சனி பகவானை தொடர்ந்து ச- சூரிய பகவானோட சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே நன்மைகள் மட்டுமே அதிகரிக்கும். வாழ்க்கையில எதிர்பார்த்த உயர்வை தராரு. பிரச்சனைகள் விலகும். நீண்ட கால வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியும். அலுவலகத்துல எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. உடலில் இருந்த பாதிப்புகள் நீங்குது. ஆரோக்கியம் மேம்படுது. உங்களுடைய ஆற்றல் வெளிப்படுது. இந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்துக்கு அடுத்தபடியே பொது பலன்னு பார்த்தோம்னா குரு பகவான், ராகு பகவான் இவங்க எல்லாம் அதிர்ஷ்டத்தை அதிகமா கொடுக்குறாங்க. வாழ்க்கையை வளம், எதிர்பார்ப்பு பூர்த்தி, வருமானம் அதிகம், குடும்பத்துல நிம்மதி, தொழில்ல வளர்ச்சி, பணவரில் இருந்த தடைகளை விலகுது, பணியில இருந்த பிரச்சனை நீங்குது, வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையுது, திருமண வயதுக்கு திருமணம் முடியும், பொன் பொருள் சேரும், பூமி வாகன சேர்க்கையெல்லாம் உண்டாகும். அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில அக்கறை அதிகரிக்கும். புதிய முயற்சி, தொழில் தொடங்கக்கூடிய எல்லா விதங்களையும் வெற்றி. விவசாயம், இயந்திர தொழில், பத்திரிகை, பதிப்பகம், கம்ப்யூட்டர் தொழில், ஸ்டேஷனரி, ஆட்டோமொபைல்ஸ், பேக்கரி வச்சிருக்கீங்க, எலக்ட்ரானிக்ஸ், எக்ஸ்போர்ட், ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வளர்ச்சி அடைவீங்க. தொழில் ரீதியா ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அட சின்ன ஒரு கலக்கா வியாபாரம் பண்ணுங்க. எந்த தொழில் நீங்க செய்தாலும் சரி மகர ராசிக்கு அமோகமா இருக்கும். அடுத்து பணியாட்கள், ஒருத்தங்களுக்கு நீங்க வேலை பார்க்குறீங்களா, இந்த தனித்திறமை வெளிப்படும். வேலையில முழு கவனம் செலுத்துவீங்க. அதன் காரணமா முதலாளிகளும் உங்களை பாராட்டுவாங்க. ஊதியம் உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு ஊழியர்களுக்கெல்லாம் மேல் அதிகாரியுடைய பாராட்டுக்கு ஆட்படுவீங்க. உங்களுடைய உழைப்பு மதிக்கப்படும். எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும். பெண்களை பற்றி குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். உங்களுடைய அணுகுமுறையினால குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். மேற்கல்வி, வேலை வாய்ப்பு, திருமணம் இந்த மாதிரி உங்களுக்கு கனவுகள் எல்லாமே இப்ப நனவாக போகுது. வாழ்க்கை துணையுடைய ஆதரவு அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளி வட்டாரத்துல அலுவலக பணிகள்ல உங்களுடைய செல்வாக்கு உயரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். அடுத்து கல்வியை பொறுத்தவரைக்கும் படிப்புல கவனம் அதிகரிக்கும். அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனையை ஏற்று நடக்குவதனால பொதுத் தேர்வுகளையும் வெற்றி உண்டு.
அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகுது, நிம்மதி உண்டாகுது. யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து உங்களுக்கு தீர்வை கொடுக்கும். உடல்நிலை ரொம்ப சீராக இருக்குது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருந்த சங்கடங்கள் எதுவுமே இப்ப இருக்காது. செல்வாக்கு அதிகரிக்குது. குடும்பத்தில் திருமணம், குழந்தை பாக்கியம், புதுசா வீடு கட்டி குடியேறது, சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஃபர்ஸ்ட் பூர்த்தியாகும். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை தரும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தையுடைய எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு செயல்படுவீங்க. சேமிப்பு அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க. சந்தோஷம் குடிக்கொள்ளும். உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரரை மற்றும் பழனி முருகனை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமா மாறும். அடுத்து திருவோணம் நட்சத்திரம். உழைப்பால் உயர்வை அடையக்கூடிய உங்களுக்கு இந்த வருஷம் சிறப்பான வருஷம்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் கிரகங்களுடைய அமைப்புனால உங்களுக்கு எப்படி இருக்க போகுது தெரியுமா வாழ்க்கை? நெருக்கடி அப்படிங்கிறது இனி இல்லை. சனி பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்த சங்கடத்தை எல்லாத்தையுமே மாத்திக்கிறாரு. நல்ல பலன்களே தரப்போறாரு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி, செயல்பாடுகள் எல்லாமே லாபம். தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலகுது. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய முயற்சிகள் உங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றுது. எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறது மட்டும் இல்லாம சங்கடங்கள் தொடர்ந்து விலகி ஓடும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். ஃபர்ஸ்ட் சனி பகவானோட சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே சங்கடமான பலன்கள் இருந்து விடுதலை, எதிர்பார்ப்பு நிறைவேறுது. வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகி போகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. சனி பகவானை தொடர்ந்து ராகு கேதுடைய சஞ்சாரம். தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு சொந்தக்காரர் இவர். இவரை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி. பொருளாதாரம் உயருது. எடுத்த செயல்கள்ல முன்னேற்றம், லாபம் உண்டாகும். தொழில் சிறப்படையும். ஆரோக்கியம் சீராகுது. எதிர்பாராத பணவரவு ஏற்படும். விரோதிகள் கூட இப்ப நீங்க வந்து வெற்றி கொள்ள முடியும். கோயில் திருப்பணிகள்ல பங்கேற்பீங்க. வேலை தொழில் விஷயமா வெளிநாடு செல்லக்கூடிய உங்க முயற்சிகள் வெற்றியாக மாறும். இவங்களை தொடர்ந்து குரு பகவானோட சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் வெற்றி நடை போடுவீங்க. சந்தோஷத்துல இருந்து மூழ்கி போறக்கூடிய அளவுக்கு இவர் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. வீட்டை வந்து ரசனைக்கு ஏத்த மாதிரி மாற்றி அமைப்பீங்க. தாயாருடைய உடல் பாதிப்புகள் சீராகுது. தாய் வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். செல்வாக்கு உயரும். வருமானம் அதிகரிக்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்கும். குடும்பம், தொழில், பணியிடங்கள்ல இருந்த சங்கடங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். பட்டம், பதவி, ஆசைகள் எல்லாமே பூர்த்தியாகுது. சமூகத்துல அந்தஸ்து உயருது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் செல்வாக்கு உயருதுங்க. ஆனா சூரிய பகவானோட சஞ்சாரம் இந்த வருடம் முழுவதுமே உங்க நிலையில எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு. உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். சட்ட சிக்கல்கள் இருந்து விடுபடுவீங்க. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அரசு வழியில முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்குது. எதிரிகள் விலகி போவாங்க. ஆரோக்கியம் மேம்பாடு அடையுது. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகுது. நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். சோ இந்த கிரகநிலையுடைய அமைப்பு பொறுத்து அடுத்த பொது பலன்னு பார்த்தோம்னாக்க இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு கிரகநிலையோட அமைப்பு சாதகமா இருக்கிற பெருமளவுல நன்மை அடைவீங்க. விருப்பங்கள் நிறைவேறும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். தொழில், பணி இதெல்லாம் வந்து கவனமா செயல்படுவீங்க. விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தடைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி உண்டாகும். சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அரசு வழிகள்ல நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுசு தொழில் தொடங்க லாபம் காண்பீங்க. அரசியல்வாதி, கலைஞர்களுக்கு மிகப்பெரிய யோகம் ஏற்பட்டிருக்கு. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில் மீதான அக்கறை அதிகரிக்கும். சிலர் வந்து புதுசா தொழில் தொடங்குவீங்க. தொழிலை விரிவு செய்வீங்க. பங்கு, வர்த்தகம், ஏற்றுமதி, இறக்குமதி, தொழிற்சாலை, electronics, automobiles, travels, computer, cinema, engineering, விவசாயத்துறை எல்லா விதங்களையும் முன்னேற்றம் அடைவீங்க. அடுத்த பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே நீங்க வேலை பாக்குறீங்களா, உங்களுக்கு வந்து உங்க உழைப்புக்கு ஏற்ற மரியாதை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டீங்களே, அந்த நிலை மாறுது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்க திறமைகள் மதிக்கப்படும். புதிய பொறுப்புகள் உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். மனசுக்கு அமைதி ஏற்படும். அரசு பணியில் இருக்கவங்க பழைய பிரச்சனைகள் வழக்கில் இருந்து விடுபடுவீங்க. சிலருக்கு புதிய பதவிகள் தேடி வரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனித்திறமை வெளிப்படும். துணிச்சலா செயல்படுவீங்க. எல்லா விதங்களும் வெற்றி தொடரும். குடும்பத்தில் இருக்கிறவங்களை அனுசரிச்சு செல்வது ரொம்ப நல்லது. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அதிகமா பாடுபட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. தடைப்பட்ட திருமணம் கைகூடும். சிலருக்கு நல்ல வேலை கிடைக்கும். உறவு காலங்கள் இடையே உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். கல்வியை பொறுத்தவரைக்கும் விடாமுயற்சியோடு படிக்கக்கூடிய உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். டீச்சர்ஸுடைய ஆலோசனை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அவசியமான விஷயமா இருக்கிறதுனால எல்லா விதங்களையும் வெற்றி தொடரும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. உணவு செரிமானம், அல்சர், வீசி இந்த மாதிரியான கஷ்டத்துல இருந்த உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இருந்தாலும் சனியுடைய பார்வை வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து எச்சரிக்கை ஊட்டுது. வண்டி வாகனங்களை பயணம் பண்றப்ப கவனமா இருங்க. இயந்திர பணிகள்ல வந்துட்டு வேலை பார்க்கறவங்க எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்துல எப்பவுமே கவனம் வச்சுக்கோங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முன்ன இருந்து எந்த ஒரு சங்கடமும் இப்ப இருக்காது. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுது. வருமானத்திற்கு உங்களுடைய முயற்சிகள் அதிகமாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிட்டு அவசிய செலவுகளை மட்டும் முதலிடம் கொடுப்பீங்க. புதுசா இடம் வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. பொன் பொருள் சேர்க்கை அதிகமா இருக்கு. குடும்ப நலத்திற்காக ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து செய்வீங்க. பண தேவைகள் பூர்த்தியாகும். லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணவரவு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கால பைரவருக்கும் நரசிம்மருக்கும் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நன்மைகள் தொடர்ந்து கிடைக்கும். அடுத்த அவிட்டம் நட்சத்திரம். நெருக்கடிகள் விலகி நிலையான சந்தோஷம் தரக்கூடிய ஆண்டா பிறந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் தீருது. வருமானத்துல நெருக்கடிகள் தடைகள் விலகுது. முயற்சிகள் இழுபறி எல்லாமே மாறுது. சோ கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. உடல்நிலையில இருந்த சங்கடங்கள் சிரமங்கள் எல்லாமே மறையுதுங்க. முயற்சிகள் எல்லாமே வெற்றி. தொழில் உத்தியோகத்துல எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எல்லா விதத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது. உறவுக்காரர்கள் வகையில உங்களுக்கு இருந்த பாதிப்புகள் சரியாகுது. தேவையற்ற சங்கடங்கள், நண்பர்களே உங்களை விட்டு விலகி போனவங்களா இப்ப திரும்ப வந்து சேருவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கர்ப்பை பிரச்சனை, வருமானத்துல தடை, குடும்பத்துல பிரச்சனை, பணத்துல நெருக்கடி, விபத்து, விரயம், இந்த மாதிரி நெருக்கடிகள்லாம் நீங்க சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்ப அந்த சங்கடங்கள் எல்லாமே சரியாகுதுங்க. நிலையான ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஆண்டாக இந்த வருஷம் இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் விஷயம், சனியோட சஞ்சாரம் அப்படின்னு இந்த வருடம் முழுக்கவே உங்களுக்கு விடுதலை கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் சங்கடங்கள்ல இருந்து விடுதலை கொடுக்குறாரு. இந்த காலத்துல நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். குடும்பம், தொழில் இந்த மாதிரியான பணிகள்ல நன்மை அதிகரிக்கும். பண வரவுல இந்த தடைகள் விலகுது. உடல்நிலை சீராகுது. இவர்களை தொடர்ந்து ராகுகேதுடைய சஞ்சாரம், முயற்சி எல்லாமே வெற்றி. நினைச்சது சாதிக்கக்கூடிய சக்தி இவங்க கொடுக்குறாங்க. துணிச்சலோட செயல்படு, நீ உனக்கு முயற்சிகள் எல்லாமே வெற்றியா மாத்தி கொடுக்குறேன்னு இவங்க தைரியம் சொல்றாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும்.
வீண் பிரச்சனைகள் குறையும். தொழிலில் இருந்த சங்கடங்கள் மறையுங்க. அடுத்து குருடைய சஞ்சாரம். இவரை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கையில முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, வியாபாரத்தில் லாபம், பணிகள் இருந்த பிரச்சனைகளை விலக்கி வைக்கிறார். எதிர்பார்ப்பை நிறைவேற்றி கொடுக்கிறார். குடும்பத்தை சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறார். பொன் பொருள் சேரும். குறிப்பா அந்த குரு பகவான் தொடர்ந்து நன்மைகளை மட்டுமே வழங்குறதுனால மற்ற கிரகங்களுடைய பாதிப்பும் சரியாகுது. இவர் பார்க்கக்கூடிய இடத்த மட்டும் இல்லாம குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுக்குறாருங்க. இவரை தொடர்ந்து சூரிய பகவானோட சஞ்சாரம். இவர் என்ன பண்றாரு? வாழ்க்கையில இருந்த நெருக்கடிகள் எல்லாத்தையும் சரி செஞ்சு கொடுக்குறாரு. செல்வாக்கை உயர்த்துறாரு. அரசு வழியில நீ எதிர்பார்த்த சலுகைகளை கொண்டு வந்து சேர்க்கிறாரு. வழக்குல இருந்து உங்களை விடுவிச்சு வைக்கிறாரு. எதிரிகளால நீங்க ஏற்பட்ட சங்கடங்களை எல்லாத்தையும் மாத்தி கொடுக்குறாரு. எதிரிகளை விரட்டி அடிப்பீங்க. ஆரோக்கியத்தை மேம்படுத்திப்பீங்க. சமுதாயத்துல தனி அந்தஸ்தை ஏற்படுத்திப்பீங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்தை அடுத்து பொது பலன்கள்னு பார்த்தோம்னாக்க இந்த காலம் அப்படி உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கிறதுனால நினைச்ச காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் பெருகும். செல்வாக்கு உயரும். தொழில லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தை சுப நிகழ்ச்சி நடக்கும். குறிப்பா இந்த எதிர்மறை பலன்கள் எல்லாமே மறைய போகுது. புதிய முயற்சிகள்ல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அறிமுகம் இல்லாத நபர்களையும் இந்த காலகட்டத்தில் நம்பக்கூடாது. வண்டி வாகனத்தை இயக்கிறப்போ, இயந்திர பணிகள்ல வேலை செய்யறப்போ எச்சரிக்கை அவசியம். அடுத்த தொழிலை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டு. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். உங்களுடைய தொழிலில் இருந்த போட்டிகள் எல்லாமே மறைய போகுது. தொழில் ரீதியா சிறப்பா இருக்கு. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான பலன் உண்டு. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். விரும்பி இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் உத்தியோக பணிகள் இருக்குங்க. தனியார் துறையா இருக்கட்டும், அரசாங்க துறையா இருக்கட்டும், உங்களை மேல் அதிகாரிகள் உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. நன்மைகள் தொடர்ந்து கிடைக்குங்க. அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம், வேலைக்காக காத்துட்டு உங்களுக்கு முயற்சிகள் வெற்றியாக மாறும். திருமண வயதில் உங்களுக்கு நல்ல வரன் அமையும். பணியில நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகள்ல வெற்றி உண்டு. வாழ்க்கை துணை உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. உடல்நல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துலயே மேல் அதிகாரிகளால உங்களுக்கு ஏற்படுத்த நெருக்கடிகள் விலகுது. தொடர்ந்து சந்தோஷமான சூழ்நிலை நிலவுதுங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் அதிகமாகும். டீச்சர்ஸுடைய அறிவுரைகளை ஏற்று நீங்க தேர்வுல வெற்றி பெறுவீங்க. நீங்க எதிர்பார்த்த விட அதிக மதிப்பெண்களை பெற முடியும். சங்கடங்கள் நெருக்கடிகள் எல்லாமே விலகி படிப்புல வெற்றியாளர்களா வலம் வருவீங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை இருந்து வந்த சங்கடங்கள் மருத்துவத்தால விலக ஆரம்பிக்கும். பரம்பரை நோய், தொற்று நோயில பாதிக்கப்பட்டவங்க கூட இப்போ வந்து அதுல இருந்து வெளிவருவீங்க. உடல்நிலை சீரா தான் இருக்கு. இருந்தாலும் யோகா, தியானம், உடற்பயிற்சி, சரியான ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். உடல் ஆரோக்கியத்துக்கு எப்பயுமே வந்து தனி கவனம் செலுத்துங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலகி வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதுசு சொத்து வாங்குவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். பொருளாதார நிலை உயருது. குறிப்பா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே தள்ளி போகாம உடனே நடக்கும். அதே மாதிரி பண வரவுல இருந்த தடைகளும் நீங்குங்க. உங்களுடைய செயல்பாடுகள் இருந்த தடுமாற்றம் சரியாகும். ஒவ்வொரு செயல்பாடும் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நவகிரகங்களுடைய வழிபாடு நன்மையை கொடுக்கும். சங்கடங்கள்ல இருந்து விடுவிக்கும். குறிப்பா வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மஞ்சள் நிற ஆடை அணிவித்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய தொடர்ந்து நன்மைகள் மட்டுமே நடக்கும்.
ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை தொடர்ந்து மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட சாதகமான யோகமான காலங்கிறத உணர்ந்திருப்பீங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அதுல வந்து பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. எங்கும் வெற்றி, எதிரும் வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசிக்கு வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக பிறந்திருக்கு.
நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Mahaperiyavarul ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது